ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோயில் மணி மாதிரி அழகான குஞ்சம் ரெடி பண்ணலாமா? நம்ம நார்மலாக அடிக்கிற குஞ்சத்தில் இருக்க சிலும்பல் இதில் தெரியுறதில்ல. அதை எப்படி தைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு நாலு இன்ச் அளவில் சதுரமாக துணி எடுத்துக்கோங்க. அதை பாதியாக மடித்தா எப்படி கிடைக்குமோ அந்த இடத்துல நம்மளோட நாட்டை நம்ம வைக்க போகிறோம். அது மேலே நீங்கள் நாட்டை வச்சு நான் காமிச்சிக்கிற மாதிரி நீங்கள் மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு நாட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல ஒரு கால் இன்ச்சு விட்டு நீங்கள் அடிக்க ஆரம்பிங்க. நாட் வெளியே தெரிகிற மாதிரியே வைங்க. அப்போ தான் நாட் உள்ளே இழுக்குதா என்னன்னு நம்மளுக்கு தெரியும். ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு அடிச்சுட்டே வாங்க. நீங்கள் அடிச்சுட்டு வர்ற இடம் டேனாக திருப்புற மாதிரி இடமா இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் மடிச்சிருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. இனி அதை டேனா மாதிரி திருப்பி எடுத்துகிட்டு வாங்க. முடிக்கிற இடத்துல, அதாவது இன்னொரு மடிப்பு பக்கம் முடிக்கணும் இல்லையா, அதில் ஒரு முக்கால் இன்ச்சுக்கு முன்னாடியே உங்களோட தையலை நிப்பாட்டிக்கோங்க. கெட்டி தையல் போட்டுக்கோங்க. உங்களுக்கு திருப்புற வாங்க அடிக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இனி நம்ம ந கயிறு நம்மளோட வ வலது கையில் இருக்குது இல்லையா, அதை பிடிச்சி மேலே இருந்து கீழே மெது மெதுவாக நம்ம நாட்டுக்கு திருப்புவோம் இல்லையா, அதே மாதிரி திருப்பி எடுங்க. திருப்பி எடுக்கும்போது நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு பொசிஷனில் இது கிடைக்கும். இது ஒரு ஒரு முக்கோணம், நீள் முக்கோணமாக நம்மளுக்கு இது கிடைக்கும். இனிதான் இதில் ரொம்ப முக்கியமான விஷயம். உங்கள் இடது கையில் நீங்கள் இந்த கிளாத் இப்படி பிடிச்சிக்கோங்க. வலது கையில் ஒரு குச்சியோ ஒரு பெரிய நீடிலோ எடுத்துக்கோங்க. இந்த நாட்டை நீங்கள் மெதுவாக உள்ளே தள்ளுங்க. மேலே இருக்கிற ஓப்பன் வழியாக இந்த நாட் வெளியே வரணும். வெளியே வரும்போது ஒரு கால் இன்ச் வெளியே இருக்கிற மாதிரி நீங்கள் இழுத்து விட்டுக்கோங்க. இழுத்து விட்டுட்டு இந்த குஞ்சத்தோட அடி இருக்கு இல்லையா, அதாவது நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது ரெண்டுமே வெளியே தெரிகிறதும் உள்ளே இருக்கிறதும் ஒரே நேர்கோட்டில் இருக்க மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நான் காமிக்கிற மாதிரி கொஞ்சம் சரிவாக இதை அடித்து விட்டுருங்க. நேராக அடிச்சிட வேண்டாம். சரிவாக அடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லா வந்துடும். இனிமேல் இதை அடித்து கட் பண்ணிவிட்டு ரொம்ப அதிகமாக இருக்கிற சிலும்பலை நீங்கள் ஒரு கால் இன்ச் இருக்க மாதிரி கட் பண்ணிவிட்டு இப்படி திருப்பி எடுத்து பாருங்கள். ரொம்ப அழகாக இந்த கொஞ்சம் கிடைக்கும். கோயில் மணி மாதிரி இருக்குல்ல. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.